ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து யூபிஐல புது விதிகள் அமலாக்கம் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ்னு சொல்கிற இந்த யூபிஐ இல்லாத இடமே கிடையாதுங்க. இன்னைக்கு சின்ன கடைகள்ல இருந்து பெரிய கடைகள் வர எல்லா இடத்துலையுமே இந்த யூபிஐயை பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கப்பட்ட இந்த யூபிஐ வசதி இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த நேரத்திலையும் மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்குது. இந்த நிலையில தான் ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து புது யூபிஐக்கான விதிமுறைகளை என்பிசிஐ அறிவிச்சிருக்காங்க. யூபிஐயை பயன்படுத்துகிற ஆப்ஸாக இருக்க PhonePe, GPay, Paytm போன்ற ஆப்களுக்கு இது மாதிரியான விதிமுறைகள் அடங்கும். வாங்க, அது என்னென்ன விதிகள்னு பார்ப்போம். முதல் விதி என்ன அப்படின்னா, இனி இந்த யூபிஐயை யூஸ் பண்ணுறவங்க ஒரு நாளைக்கு ஐம்பது முறை மட்டும்தான் அவங்களோட பேங்க் பேலன்ஸை செக் பண்ண முடியும். இரண்டாவது விதி என்ன அப்படின்னா, எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வேணாலும் உங்களோட வங்கி கணக்கில் இணைச்சிக்க முடியும். ஆனால் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முறை மட்டும்தான் அதை நீங்கள் பார்க்க முடியும். மூன்றாவது விதி என்ன அப்படின்னா, உங்கள் மொபைலில் ஆட்டோபே இருந்துச்சு அப்படின்னா அதுக்குன்னு தனிப்பட்ட நேரத்தில் தான் பணம் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நான்காவது விதி, மாதம் மாதம் நீங்கள் சந்தா, இஎம்ஐ இதெல்லாம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பணத்தை காலையில் பத்து மணிக்கு முன்னாடியோ இல்லை அப்படின்னா மத்தியானம் ஒரு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும், இல்லை அப்படின்னா இரவு ஒன்பதரை மணிக்கு மேலே தான் அந்த இஎம்ஐ பணத்தை அவங்க எடுத்துப்பாங்க. ஐந்தாவது விதி என்ன அப்படின்னா, உங்கள் டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா மூணு முறை மட்டும்தான் நீங்கள் அதை சரி பார்க்க முடியும். ஆறாவது விதி, நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீங்களோ அந்த நபரோட பெயரை யூபிஐயில் கொண்டு வந்துடுவாங்க. கடைசி விதி ரொம்ப முக்கியமான விதி என்ன அப்படின்னா, யூபிஐயோட விதிகளுக்கும் பேங்க்கோட விதிகளுக்கும் யாரெல்லாம் பின்பற்றலை, அந்த விதிகளுக்கு உட்பட்டு நடக்கலை அப்படின்றவங்க எல்லாத்துக்குமே அபராதம் கண்டிப்பாக விதிக்கப்படுமாங்க. அப்போ நீங்களும் அந்த விதிகளுக்கு உட்பட்டு கண்டிப்பாக நடந்துக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்தில் பத்து ரூபாய் இருந்தாலும் பத்து லட்சமாக இருந்தாலும் யூபிஐயில் தான் நிறைய பணங்கள் டிரான்சாக்ஷன் ஆகிட்டே இருக்குது. ஏன் ரீசெண்டாக கூட வாணியம்பாடியை சேர்ந்த பிச்சைக்காரர் செல்வமணின்றவர் யூபிஐ மூலமாக பிச்சை எடுத்துக்கிறது நம்ம எல்லாரையுமே வியப்பில் உள்ளாக்குது. இது மாதிரியான பொதுவான தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.